வாக்குகளை திருடி வாக்கதிகாரத்தை அபகரித்து குறுக்கு வழியில ஆட்சிக்கு வந்தவர்கள் தான் பாஜக காரர்கள் என்பதை அழுத்த திருத்தமாக ஒரு ஒரு கிராமங்களிலும் ஒரு ஒரு வீடுகளிலும் நான் சொல்ல வேண்டும். இன்று நீங்கள் வாக்குகளை திருடுகிறீர்கள் என்றால், பறிக்கிறீர்கள் என்றால், நாளைக்கு குடியுரிமையை பறிக்கப் போகிறீர்கள்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
பொய் பித்தலாட்டக்காரர்கள் பாஜக காரர்கள் என்பதற்கு இது ஒரு முன்னுதாரணம் போதாதா? ஒருவேளை குறுக்கு வழியில் பிரதமராக வேண்டும் என்று நினைத்திருந்தால் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் 6 மாதத்திற்கு முன்பே பிரதமராயிருப்பார். வாக்கு திருடர்கள் Gujarat model, Gujarat model, Gujarat model மாதிரி இந்தியா முழுவதும் எல்லா மாநிலமும் ஜொலிக்க போதுன்னாங்க. ஆனா குஜராத் மாடல் என்னாச்சு? ஒரு வாக்குக்கு 15 லட்சம். One vote if you for BJP Lotus 15 lakhs will give நாங்க. பிளாக் மணி எல்லாம் சுவிஸ் பேங்க்ல இருந்து எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. காங்கிரஸ்காரெல்லாம் எடுத்து போய் வச்சிருக்காங்க, நாங்க எடுத்துட்டு வருவோம். நாங்க 11 ஆண்டுகள் கடந்து வந்ததை ஏன் இன்னும் கொடுக்கவில்லை, ஏன் இன்னும் எடுத்து வரவில்லை? பொய் பித்தலாட்டக்காரர்கள் பாஜக காரர்கள் என்பதற்கு இது ஒரு முன்னுதாரணம் போதாதா? டாலர் விலையை 80ல 40 ரூபாய் குறைப்பேன்னாங்க. பெட்ரோல் டீசல் விலையை பாதி குறை. மக்கள்லாம் நம்பிட்டாங்க, ஆஹா இவங்க ஆட்சிக்கு வந்தா தேனும் பாலும் ஓட போது. அண்ணன் திருநாவுக்கரசு கூட பல முறை பேசியிருக்கார். எங்க பக்கத்து வீட்டுக்காரன் கூட சொன்னா 5 லட்சம் கிடைச்சா கடன் அடிச்சு நான் ஓட்டு போட்டான் அப்படின்னு. இப்படி திருட்டும் புரட்டும் எல்லா போலி வாக்குறுதியும் கொடுத்து ஆட்சிக்கு வந்தாங்க 2014ல. 19ல என்னாச்சு? நாட்டுப்பற்று தேசப்பற்று, பகல்கோட்ல அங்க பாம்பு வெடிச்சு ராணுவ வீரர்கள் இறந்து போயிட்டாங்கன்னு அங்க அண்டை மாநிலங்கள், அண்டை நாடுகளுடைய ஒட்டியுள்ள மாநிலங்களில் எல்லாம் பேட்ரியாட் தேசப்பற்று என்று தட்டி எழுப்பினார்கள். நமக்கெல்லாம் தேசப்பற்றாளர்கள். ஓஹோ, பாஜகவிற்கு நாம் ஆறுதல் அளிக்க வேண்டும் வாக்களிச்சாங்க. இரண்டாவது முறை ஆட்சிக்கு வந்தாங்க. மூன்றாவது முறை ஆட்சிக்கு வரும்பொழுது பாஜக ஆட்சி இல்லை, இது கூட்டணி ஆட்சி, 420 கொடுக்க மாட்டோம் உங்களுக்கு, வெறும் 220 தான் கொடுப்போம் கொடுத்தாங்க. இப்ப பாஜக சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமாரும் எப்பொழுது காலை வாருவார்கள் என்று தெரியாது. ஒருவேளை குறுக்கு வழியில் பிரதமராக வேண்டும் என்று நினைத்திருந்தால் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் 6 மாதத்திற்கு முன்பே பிரதமராயிருப்பார். ஆனால் காங்கிரஸ் பேரியக்கத்திற்கு அப்படிப்பட்ட பழக்கம் கிடையாது. ஜனநாயகத்தை நாங்கள் வென்றெடுத்தவர்கள், ஜனநாயகம் எது சொல்லுகிறதோ அதை மதிப்பவர்கள், அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்பவர்கள். ஆகவே எங்களுக்கு வேண்டாம் கொள்ளைப்புறை வழியாக ஆட்சி அமைப்பது என்றை உதாசீனப்படுத்தி விட்டார்கள், நிராகரித்து விட்டார்கள். மக்களிடம் செல்வோம், மேண்டேட், இந்த மேண்டேட் தான் முடிவு பண்ண போது இந்த தேசத்தை யார் ஆள வேண்டும், இந்த தேசத்தை ஆளக்கூடாது.
ஆனா இவனுங்க 3 தேர்தல் எப்படி வெற்றி பெற்றாங்கன்னு இப்ப தலைவர் பெருமக்கள் சொன்னாங்க பாருங்க. ஓ சோரி, வாக்குகளை திருடி வாக்கதிகாரத்தை அபகரித்து குறுக்கு வழியில ஆட்சிக்கு வந்தவர்கள் தான் பாஜக காரர்கள் என்பதை அழுத்த திருத்தமாக ஒரு ஒரு கிராமங்களிலும் ஒரு ஒரு வீடுகளிலும் நான் சொல்ல வேண்டும். இதைதான் இந்த தேசத்துடைய முகமாக, இந்த தேசத்துடைய குரலாக, face of the country, voice of the country என்று சொல்லுகின்ற தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இந்த தேச இறையாண்மையை பாதுகாத்திருக்கிறார், வாக்கு சுதந்திரத்தை பாதுகாத்திருக்கிறார். இன்று நீங்கள் வாக்குகளை திருடுகிறீர்கள் என்றால், பறிக்கிறீர்கள் என்றால், நாளைக்கு குடியுரிமையை பறிக்கப் போகிறீர்கள். இதுதான் இந்த தேசத்தில் நடக்கின்ற அநீதி. இந்த அநீதியை தட்டி கேட்க ஒரு பிதா மகன் இந்த தேசத்தில் பிறந்திருக்கிறார் என்றால் அவர்தான் நம்முடைய தலைவர் ராகுல் காந்தி என்பதை யாரும் மறந்துவிட முடியாது.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.